Everybody, welcome to my channel Dhinamum English learnwithbhavani. நம்ம தொடர்ந்து rhyming words பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். Rhyming words ரொம்ப ரொம்ப முக்கியம். Because நம்ம பெரிய வேர்ட் ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம், ஆனால் சின்ன வேர்ட்ஸில் தான், சின்ன சின்ன சொற்களில் தான் நாம் வந்து மிஸ்டேக் பண்ணுவோம். ஸோ அதை வந்து யாராக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், சிறியவர்களாக இருக்கட்டும், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை ஆகிடும். சின்ன பசங்க, சிறுவர்கள் இதை எழுதி கூட பார்க்கலாம், பெரியவர்கள் ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். நாம் ரைமிங் வேர்ட் செட் 7ல் இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Ending words, ஷன் ending words ரொம்ப சுலபம். ஆனால் ஒரு கன்ஃபியூஷன் வரும். TION ஷன், SIONனா என்ன சவுண்டுன்னு அந்த வித்தியாசம் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்போவுமே படிக்கிறதுக்கு முன்னாடி, எழுதுறதுக்கு முன்னாடி இந்த பிகினர்ஸு இந்த வவல் லெட்டர்ஸை ஞாபகம் வச்சுக்கணும். வவல் பக்கத்தில் கான்சனன்ட் வந்ததுன்னா ஏவோட சவுண்டு ஆ, ஈயோட சவுண்டு ஏ, ஐக்கு இ, ஓக்கு ரெண்டு சவுண்ட் ஆ, அ, யூக்கு ஏன்னு நான் ஏற்கனவே நிறைய தடவை படிச்சிருக்கோம். ஏ இப்போ வவல் லெட்டர்ஸ் கான்சனன்ட் இல்லாமல் தனியாக வந்ததுன்னா ஏ ஏ தான், இ ஈ தான், ஓ ஓ தான், ஐ ஐ தான், யூ யூ தான். வாங்க வேர்ட்ஸ் பார்க்கலாம். ஏ பக்கத்தில் கான்சனன்ட் இருக்குது. ஆ, ஏ ஆ, action. Again A ah fr, fraction. ஓ தனியாக இருக்குது, மோஷன். ஓ பக்கத்தில் கான்சனன்ட், ஓ ஆ, ஆப்ஷன். இ பக்கத்தில் consonant, so E A, section. A தனியாக இருக்குது, நேஷன். ஏ தனியாக இருக்குது, ரேஷன். ஐ பக்கத்தில் கான்சனன்ட், ஸோ ஃபிக், ஐயோட சவுண்ட் இ, ஃபிக்ஷன். ஏ இங்கே தனியாக இருக்குது, எஸ்டி இஸ்ட், ஸ்டேஷன். ஓ தனியாக இருக்குது, கான்சனன்ட் இல்லை, ஸோ லோஷன். இ பக்கத்தில் கான்சனன்ட் லெட்டர் இருக்குது, ஸோ ஈயோட சவுண்டு ஏ, மென்ஷன். இ பக்கத்தில் கான்சனன்ட், ஸோ எம். ஓ தனியாக இருக்குது, O M ocean, emotion. So action, fraction, motion, option, section, nation, ration, fiction, station, lotion, mention, emotion. நாம் TION ஷன்னுன்னு பார்த்தோம். SIONோட சவுண்டு இஷன், அதாவது இஷு ஷன்னு சொல்லக்கூடாது, ஷ்ன்னு சவுண்டு கொடுக்கணும். ஷன். டென், ஈயோட இ பக்கத்தில் நம்ம எப்போவுமே ஞாபகம் வச்சுருக்கோம் சொல்லியிருக்கேன். இ பக்கத்தில் கான்சனன்ட் இருந்தால் ஈயோட சவுண்டு ஏ, டென். டென்ஷன் வரும் பாருங்க, இஷு, டென்ஷன். எம், ஐ பக்கத்தில் ஏ கான்சனன்ட் இருக்குது, ஐயோட sound E, mission. E again ஈயோட sound A, pension.
ஈயோட சவுண்ட் ஏ, எக்ஸ், ஏவோட சவுண்ட் அ, எக்ஸ் பேன்ஷன், எக்ஸ்பான்ஷன் வரும். அது ஷன்னு வரும், இது இஷன்னு வரும். எக்ஸ்பான்ஷன். ஈயோட சவுண்ட் ஏ அகெயின், செஷன். ஈயோட சவுண்ட் எகெயின் இஏ, எக்ஸ்டென்ஷன். இப்போ ஐ தனியாக இருக்குது, அதனால் டை மென், மென்னுங்கிற ரைமிங் வேர்ட் நமக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் ஐயை நம்ம தனியாக கொண்டு வந்துடணும். Dimension. So tension, mission, pension, expansion, session, extension, dimension. WR starting words பார்க்க இருக்கோம். டபிள்யூ பக்கத்தில் ஆர் வந்தாலே டபிள்யூ சைலண்ட். டபிள்யூ எழுதணும், ஆனால் டபிள்யூ ஸ்லீப்ஸ், டபிள்யூ சவுண்டு கொடுக்காது. WRAP, W இருக்கும், ஆனால் ரேப்னு தான் படிக்கணும். நிறைய பிகினர்ஸ் என்ன விராப்பும்பாங்க, ரைட்டு, ரைட்டு ஏற்கனவே நமக்கு தெரியும், ரைட்டு ரூட்லாம். சில புதுசாக டபிள்யூஆரில் வேர்டு இருந்தால் டபிள்யூவை சைலண்ட்டில் கொடுத்துட்டு ரேப். நெக்ஸ்ட் ரைட், ஐ பக்கத்தில் லாஸ்ட்டில் எப்போவுமே இ இருந்ததுன்னா இந்த வவல் லெட்டர் ஒரிஜினல் சொல்லணும். ஐ ஐ தான், ஓ ஓ தான் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். லாங் வவல் ஐ இது. ஸோ I பக்கத்தில் ஐ கான்சனன்ட் இ இருக்குது. Right, wrote, W W sleeps, W எழுதணும், டபிள்யூ ஸ்லீப்ஸ், ரோட், ராங், ஓவோட சவுண்டு ஆ, பக்கத்தில் கான்சனன்ட் இருக்குது, ஸோ ராங். ஐயோட sound E, wrist, return, double double T consonant எப்படி வந்துன்னா நம்ம எப்படி சொல்லணும், ரிட்டுன்னு நிறுத்துகிறோம், ஃபுல்லாக நிறுத்திட்டு தான் டென் சொல்ல, ரிட்டன் அப்படின்னு சொல்லலை, ரிட்டர்ன் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், சொல்கிறதுல தான் இருக்குது. ரிட்டர்ன், ரிகிள், ரிக்குன்னு முழுசாக முடிங்க, wriggle, wrinkle, so IE wrinkle, wristle, IS is sound இல்லையா, ரிஸ், ரிசில். ஸோ இ எப்போவுமே லாஸ்ட்டில் சைலண்ட் ஆகிடும், அதனால் எல்லோவில் முடிஞ்சுது wristle. See, wrap, right, wrote, wrong, wrist, return, wriggle, wrinkle, wristle. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்கும் கொடுங்க.